ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கோவக்காயில் நான் வந்து சில்லி செய்கிறேன்பா. பாருங்கள், ரெண்டு பக்கமும் கட் பண்ணிக்கலாம். சில்லின்னா நம்ம இப்போ வந்து சிக்கன் மாதிரியே பொரிக்கிற மாதிரி. பாருங்கள், நாலாக நம்ம கட் பண்ணிக்கலாம். நாலாக கட் பண்ணி கார்ன்ஃப்ளவர் மாவும் சில்லி பவுடரும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதாங்க. இந்த மூணு பொருள் இருந்தாலே நம்ம சில்லி ரெடி பண்ணிடலாம். இது மாதிரி எல்லாமே நம்ம கட் பண்ணிக்கணும். ரெண்டு பக்கமும் கொஞ்சம் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இதை நாலாக அப்படி வந்து நீட்டுக்காக போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், கோவக்காயை இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம சில்லி பவுட்ரு கொஞ்சம் கொட்டிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒயிட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே போட்டு நம்ம லைட்டாக பெரட்டிக்கலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். நிறையா தெளிக்கக்கூடாது, லைட்டாக தெளிச்சிக்கணும். இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்ச பிறகு நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துடலாம் மதியம் லஞ்சுக்கு. இதுலேயே கொஞ்சம் லைட்டாக ஃபுட் கலர் சேர்த்திக்கலாம்பா. பாருங்கள், லைட்டாக சேர்த்திக்கிறேன். அப்போ தான் பார்க்கறதுக்கு சில்லி மாதிரி தெரியும். கொஞ்சம் இன்னும் தண்ணி தெளிச்சிக்கலாம். இதை மாதிரி பெரட்டி நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். உப்பு போட தேவையில்லை, அந்த பவுடர்லேயே வந்து உப்பு இருக்குது. ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும், அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இப்போ கோவக்காய் நல்லா ஊறிடுச்சிங்க, சில்லி போட்டுடலாம். இப்போ ஆயில் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றி பொரிச்சிக்கலாம். நல்லா ஆயில் காயிட்டும். பாருங்கள், ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கோவக்காய் எடுத்து நம்ம அதில் பொரிச்சிடலாம்.
எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதை வந்து சுகருக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க கோவக்காய். இதை பொரியலாகவும் நம்ம செஞ்சுக்கலாம், சில்லி போட்டுக்கலாம், பஜ்ஜி மாதிரி கூட நம்ம போட்டுக்கலாம். இது எல்லா இதுலேயும் நம்ம செஞ்சுக்கலாம். இதை அப்படியே லைட்டாக திருப்பி போட்டுக்குங்க. நல்லா கிறிஸ்பியாக வேகணும். வெந்த வாட்டி தான் நம்ம எடுக்கணும். இதே மாதிரி எல்லாமே திருப்பி போட்டுக்கலாம். வேகட்டும் நல்லா. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம எடுத்துகிட்டு அடுத்தது போட்டுடலாம். நல்லா நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், இப்போ அடுத்தது கொஞ்சம் இருக்குது, அதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சைட் டிஷ்க்கு ஒவ்வொன்றும் நம்ம வந்து ஒரு வித்தியாசமாக போட்டுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. பருப்பு சாம்பாருக்கு அதுக்கெல்லாம் நம்ம தொட்டுக்கணும்னா அருமையாக இருக்கும். பாருங்கள், கோவக்காய் சில்லி ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு பாருங்கள், சிக்கன் மாதிரி இருக்குது. இப்போ இதில் கொஞ்சோண்டு மல்லியெல்லாம் நான் தூவி விட்றேன். பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிடுங்க, உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Thank you.